அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனும் ஒன்றாக இணைந்து இலங்கைக்கான ஐநாவின் வதிவிட பிரதிநிதி மார்க் அண்ட்ரூ பிரெஞ்சை சந்திக்கிறார்கள். இலங்கையினுடைய போர்க்குற்றங்கள் கடந்த கால நிலைமைகள் தொடர்பாக ஐநாவில் ஏற்கனவே இலங்கைக்கு ஒரு வருட காலம் அவகாசம் வழங்கப்பட்டது. இந்த வருடம் செப்டம்பர் மாதம் இந்த ஐநா தீர்ப்பாயத்தில் இது தொடர்பாக எடுத்துக்கொள்ளப்பட்ட போது ஒரு வருடம் அடுத்த வருடம் செப்டம்பர் இருபத்தி ஐந்து வரை அந்த கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே தற்பொழுது இலங்கையில் உள்ள நடைமுறைகள் தொடர்பாக சுமந்திரனும் சாணக்கியனும் இங்கு பயங்கரவாத தடை சட்டம் தற்போதைய அரசாங்கத்தாலும் பயன்படுத்தப்படுகின்றமை தொடர்பாகவும் வடக்கில் பல்வேறு காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை அங்கு உரிமையாளர்களுக்கு காணிகள் வழங்கப்படவில்லை. தொடர்ச்சியாக இராணுவம் விடுவித்தாலும் அதில் மக்கள் சென்று குடியமர முடியாத நிலையை ஏற்படுத்தியுள்ளனர் என்பது தொடர்பாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பிரச்சினையும் அவ்வாறே உள்ளது என்பது தொடர்பாகவும் இந்த மட்டக்களப்பு மாதவனை மயிலத்தமடு மேய்ச்சல் தரை பிரச்சினை தொடர்பாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த நிலையில் சுமந்திரன் இது தொடர்பாக வதிவிட பிரதிநிதியிடம் இலங்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வு எவ்வாறு இருக்கப் போகின்றது, இந்த இணை அனுசரணை வழங்கப்பட்டுள்ளது, அடுத்த வருடம் இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்குள் பாரப்படுத்தப்படுமா என்பது தொடர்பாக சுமந்திரன் வதிவிட பிரதிநிதியிடம் வினவுகின்றார். இந்த நிலையில் வதிவிட பிரதிநிதி இதற்கு கருத்து தெரிவிக்கின்ற போது இந்த ஆதாரங்களை திரட்டும் செயல்முறைக்காகவே ஒரு வருட கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த ஒரு வருட காலத்துக்குள் இந்த ஆதாரங்களை திரட்ட முடியாத நிலை தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. என்னை பொறுத்தவரை இந்த ஒரு வருட காலத்துக்குள் ஆதாரங்கள் திரட்ட முடியுமா என்பது கேள்விக்குறியாகவே காணப்படுகின்றது. எனவே இந்த ஆதாரங்கள் திரட்டுவதற்கு இன்னும் கால அவகாசம் தேவைப்படும். ஆதாரங்கள் திரட்டாமல் சர்வதேச நீதிமன்றத்தில் இலங்கையை பாரப்படுத்த முடியாது என அவர் குறிப்பிடுகின்றார். அத்துடன் தற்போது அமெரிக்காவிலும் இணை அனுசரணைக்கு தலைமையேற்றது அமெரிக்கா. அத்துடன் பிரித்தானியா தற்பொழுது தலைமைத்துவத்தை வகிக்கின்றது. அடுத்த வருடம் பிரித்தானியா தலைமை வகிக்கும். எனவே தற்போது அமெரிக்காவிலும் பிரித்தானியாவிலும் ஆட்சி மாற்றம் இடம்பெற்றுள்ளது. எனவே இணை அனுசரணை நாடுகளுடன் இந்த தலைவர்களுடன் நாங்கள் முதலில் பேச்சுவார்த்தை நடாத்த வேண்டும். தற்பொழுது நிலைப்பாடுகள் மாறியிருக்கலாம், ஏனெனில் ஆட்சியாளர்கள் மாறியுள்ளனர். எனவே அதனைத் தொடர்ந்துதான் இந்த ஆதாரங்கள் கிடைப்பதற்கும் காலதாமதம் ஏற்படும். எனவே மீண்டும் இலங்கைக்கு கால அவகாசமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் கிடைக்கும் என ஐநாவின் வதிவிட பிரதிநிதி மார்க் அண்ட்ரூ பிரெஞ்ச் சுமந்திரன் சாணக்கியன் ஆகியோரிடம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கனடா அரசாங்கம் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் காணப்படுகின்றது. கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இலங்கை தமிழ் மக்கள் தொடர்பாக இலங்கையை போர்க்குற்றம் முன் நிறுத்த வேண்டும், சர்வதேச விசாரணை அவசியம், இலங்கையின் சில அதிகாரிகள் தடை செய்யப்பட வேண்டும் என்பது தொடர்பாக பல்வேறு சார்பான கருத்துக்களை தொடர்ச்சியாக முன்வைத்து வந்தார். இந்த நிலையில் இப்போது பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் கனடா சென்றுள்ளார். அவர் இந்த கனடாவினுடைய முக்கிய வெளிவிவகாரம் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுடனும் பிரதி அமைச்சர்களுடனும் கலந்துரையாடி இலங்கையை சர்வதேச விசாரணைக்கு உட்படுத்துவதற்கான நகர்வை அவர் கனடாவில் மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் அவர் கனடாவினுடைய வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதி அமைச்சர் வெல்டன் எப்பை சந்தித்து இது தொடர்பாக அவர் ஒரு எழுத்து மூலமான அறிக்கையை முன்வைக்கின்றார். இலங்கையினை நாங்கள் இதுவரை காலம் அவர்களுக்கு கொடுத்த கால அவகாசம் இனி கொடுக்கப்படக்கூடாது. இனியும் கால அவகாசம் கொடுப்பது தேவையற்ற ஒன்று விடயம். எனவே குற்றவியல் பொறுப்பு கூறல் தொடர்பான சர்வதேச விசாரணையை நோக்கி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் விதையில் தீர்மானத்தில் தகுந்த தரமுயர்த்தல் மேற்கொள்ளப்பட வேண்டும். அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக இந்த தீர்மானம் அமைய வேண்டும் என சிறீதரன் அவரிடம் தெரிவிக்கின்றார். மூன்று விதமான அம்சங்கள் இதில் குறிப்பிடப்பட வேண்டும். இலங்கை தலையாய சர்வதேச குற்றமான இன அழிப்பு தொடர்பான பொறுப்பு கூறலில் இலங்கை பொறுப்பு கூற வேண்டும். இதர சர்வதேச குற்றங்கள், போர்க்குற்றங்கள், சித்திரவதை, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமை ஆகிய விடயங்களிலும் பொறுப்பு கூற வேண்டும். அத்துடன் இவ்வாறு மேற்குறிப்பிட்ட நிகழ்வுகள் இனி மீள நிகழாமையும் பொறுப்பு கூறப்பட வேண்டும். இந்த மூன்று பொறுப்பு கூறலும் இலங்கை செய்வதற்காக இலங்கையை சர்வதேச நீதிமன்றத்தில் பாரப்படுத்தும் நடவடிக்கையை கனடிய அரசாங்கமும் இணை அனுசரணை நாடுகளுக்கு அவ்வாறான செயற்பாட்டை மேற்கொள்வதற்கு இவர்கள் கனடிய அரசாங்கம் தங்களுடைய பங்களிப்பை வழங்க வேண்டும், அவர்களை அதற்குள் இணங்கச் செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக அவர் கனடாவில் பகிரங்கமாக சில முக்கிய அதிகாரிகளை சந்தித்து கோரிக்கை விடுத்து எழுத்து மூலமான கோரிக்கையினையும் தமிழரசு கட்சி சார்பாக முன்வைக்கின்றார். அத்துடன் இவ்வாறு சில நகர்வுகளை மேற்கொண்டு கனடாவினூடாக இலங்கையை சர்வதேச நீதிமன்றத்தில் பாரப்படுத்தும் செயற்பாடுகளை அவர் முன்னெடுக்கின்றார். அந்த வகையில் இலங்கை தமிழ் இலங்கை மக்கள் சுதந்திரமடைந்ததில் இருந்து சிங்கள ஆட்சியாளர்கள் ஒற்றையாட்சி உருவாக்கப்பட்டதை இலங்கையினுடைய தமிழ் பரம்பலை இல்லாமல் செய்வதற்காகவும் அடக்கி ஒடுக்குவதற்குமாகவே காணப்படுகின்றது என சிறீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்ததில் இருந்து தமிழர்களுடைய இனப்பரம்பலை மரபு ரீதியான வரலாற்றை திட்டமிட்ட வகையில் குடிப்பரம்பலை மாற்றியமைக்கின்ற செயற்பாட்டை இவர்கள் மேற்கொள்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக மலையக மக்களின் குடியுரிமையையும் பறிக்கிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு தமிழரசு கட்சியினுடைய உருவாக்கத்துக்கு பிறகும் இவற்றை நாங்கள் சர்வதேச ரீதியில் வலியுறுத்தி வந்தோம். பட்டுக்கோட்டை பிரகடனத்தின் ஊடாக நாங்கள் ஆயுதமேந்தி எமது உரிமைக்காக போராடினோம். இவ்வாறு பல்வேறு கட்டங்களிலும் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மிகப்பெரிய போர்க்குற்றம், மனித உரிமை மீறல் இடம்பெற்று மனித குலத்துக்கு எதிரான மிகவும் கொடூரமான சித்திரவதைகள் இடம்பெற்றது. அன்றிலிருந்து யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் தற்பொழுது எமக்கான நீதி பெறுவதற்காக நாங்கள் போராடி வருகின்றோம். இது சர்வதேச நீதியினூடாகவே, சர்வதேச நீதிமன்றத்தில் இலங்கையை பாரப்படுத்துவதனூடாகவே இவ்வாறான நீதி கிடைக்க வேண்டும். இனி இனியும் உள்ளக நீதியை பொறுத்திருக்க முடியாது என சிறீதரன் கனடாவினுடைய வெளிவிவகார பிரதி இந்தோ பசிபிக்குரிய பிரதி செயலாளரிடம் குறிப்பிடுகிறார்.
அது அஹ், பல தடவைகளில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். பதிமூன்று என்று பிரித்து சொல்லுகிற போது அதிலே ஒரு அஹ், மயக்கம் ஒன்று சில வேளைகளில் ஏற்படும். ஏதோ பதிமூன்று அரசியலமைப்புக்கு அப்பாற்பட்டது, அரசியலமைப்பை விட ஒரு பின்னிணைப்பு என்பதைப் போல சிலர் யோசிக்கக்கூடும். ஆகையினாலே நாங்களும் இந்த பதிமூன்றை அமல்படுத்துங்கள் என்று சொல்லுவதை தவிர்த்திருக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு நாட்டில் உள்ள அரசியல் அமைப்பை முற்று முழுதாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுதான் பதிமூன்று என்று தெளிவாக அதனை அஹ், வேறாக சுட்டி காட்டினால் அது ஏதோ அரசியலமைப்பில் இல்லாத ஒரு விடயம் வெளியிலே இருக்கிறதை போன்ற ஒரு தோற்றப்பாடு ஏற்படும். ஆகையினாலே இந்திய அரசாங்கமும் அஹ், தங்களுடைய சொற்றொடரை மாற்றிக்கொண்டது நல்லது என்று தான் நான் நினைக்கிறேன். பதிமூன்றை மட்டுமல்ல, பதினாறாம் திருத்தம் மிக முக்கியமானது. எங்கள் தமிழ் மொழி சம்பந்தமான உரிமைகள் உள்ள விடயங்கள், மற்ற திருத்தங்களும் முக்கியமானவைகள். ஆகையினாலே அரசியல் நாட்டினுடைய அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துங்கள் என்று அஹ், சொல்லுவது சால சிறந்தது என்பது என்னுடைய கருத்து. இது சம்பந்தமாக கேள்வி கேட்டபோது திரு சிறீதரன் அவர்களே சொல்லியிருக்கிறார், அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயத்தில் கட்சியுடைய மத்திய குழு தான் அஹ், தீர்மானம் எடுக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே பூர்வாங்க பேச்சுவார்த்தைகள் நடத்துறதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் ஒரு அரசியலமைப்பு சம்பந்தமான விவரமான விடயங்கள் அஹ், பேசுகிற போது அஹ், அதற்கு அஹ், அஹ், அந்த விடயங்கள் தெரிந்தவர்கள், அஹ், அரசியலமைப்பிலே என்ன இருக்க வேண்டும் என்ன இருக்கக்கூடாது என்று அதிலே புலமை பெற்றவர்களோடு அஹ், அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துவது தான் அஹ், உசிதமாக இருக்கும். அஹ், அது சம்பந்தமாக இலங்கை தமிழரசுக் கட்சி ஏற்கனவே அஹ், பல வரைவுகள் அஹ், நாங்கள் கொடுத்திருக்கிறோம். சில வரைவுகளோடு இணங்கி இருக்கிறோம். கோட்டாபய ராஜபக்ச அஹ், ஜனாதிபதியுடைய ஆட்சி காலத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் ஒரு அஹ், யோசனையை முன்வைத்திருக்கிறோம். அஹ், திரு செல்வம் அடைக்கலநாதன் அண்மையிலே சொல்லியிருந்தார், தமிழரசு கட்சி சொன்னதைத்தான் அஹ், செய்ய வேண்டும் என்று அஹ், இல்லை அஹ், என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அவரும் அந்த ஆவணத்தில் கையொப்பமிட்டிருக்கிறார். நான் சொ- நான் மேற்கோள் காட்டின அந்த கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதிக்கு கொடுத்த ஆவணத்தில் திரு செல்வம் அடைக்கலநாதனும் கையொப்பமிட்டிருக்கிறார். அஹ், அதை மறந்து விட்டாரோ என்னவோ தெரியவில்லை. ஆகவே அந்த ஆவணம் தமிழரசு கட்சியினுடைய ஆவணம் மட்டுமல்ல, அதிலே திரு சித்தார்த்தனும் திரு செல்வம் அடைக்கலநாதனும் கூட அஹ், கையொப்பமிட்டிருக்கிறார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் அஹ், இயங்கிய காலத்திலே கொடுக்கப்பட்ட அஹ், ஒரு அஹ், யோசனை அது.